இன்றைய காலகட்டத்தில் சிறுநீரக கற்கள், சிறுநீரக செயலிழப்பு, மாரடைப்பு போன்ற நோய்கள் குறைந்த வயது நபர்களை கூட தாக்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்ததே. இதற்கு காரணம் நவீன வாழ்க்கை முறையும் உணவு முறையும் தான் என்றால் அது உண்மையே. அதை தவிர நம் முன்னோர்கள் நடைமுறையில் வைத்திருந்த உணவு முறையை நாம் மறந்ததும் மிக முக்கியமான காரணமாகும். குறிப்பாக காணம் அல்லது கொள்ளு என்ற தானியத்தை நாம் முற்றிலும் புறக்கணித்து விட்டோம். இந்த காணம் அல்லது கொள்ளு என்ற தானியத்தில் 100 கிராம் அளவில் 23 கிராம் புரதச்சத்து உள்ளதாக அறியப்பட்டுள்ளது. மற்ற பருப்புகளை விட புரதம் அதிகமாக உள்ளது இந்த காணம் அல்லது கொள்ளு என்ற தானியத்தில். காணத்தின் நிறமும் வடிவமும் உடலில் இருக்கின்ற சிறுநீரகத்தின் வடிவில்தான் இருக்கும். ஆகவே காணமானது சிறுநீரகத்தின் செயல்பாட்டை சீர்படுத்தி பாதுகாக்கும் தன்மையை கொண்டது. சிறுநீரக கற்களை கரைக்கும் குணம் கொண்டது. மூலநோய் அண்டாதவாறு உடலை பாதுகாக்கும். இரத்தம் கட்டி வீக்கம் ஏற்பட்டால் அதை நீக்கும் தன்மையும் இந்த காணத்திற்கு உண்டு. இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு என்றனர் நம் முன்னோர்கள். உடலில் உள்ள கொழுப்பை நன்கு கரைக்கும் தன்மையை கொண்டது இந்த காணம். தொப்பையை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க இந்த காணம் ஒரு சிறந்த உணவாகும். இதயத்தை பாதுகாக்கும் தன்மையும் கொண்டது இந்த காணம். மாரடைப்பு வருவதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த காணத்திற்கு உண்டு. பெண்களின் மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கவும் இந்த காணம் பெரிதும் பயன்பட்டு வருகின்றது. நம்முடைய முன்னோர்கள் துவையல், சட்டினி, பருப்பு என உணவு வகையில் பயன்படுத்தி வந்தனர். அவித்த நீரை ரசமாக சமைத்தனர். இது சளியை வெளியேற்ற மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுண்டல் வடிவில் அவித்து உணவாக எடுத்துக்கொண்டனர். நாம் நாகரீகம் என்ற பெயரில் கண்டதை உண்கின்றோம். காணத்தை காணாமல் போக செய்துவிட்டோம். காணம் என்ற கொள்ளை பயன்படுத்துவோர் மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் இருப்பதால் விவசாயிகள் இதை சாகுபடி செய்வதற்கு தயங்குகின்றனர். மிகவும் குறைந்த மழை நீருக்கே இதை சாகுபடி செய்ய முடியும். ஆகவே நாம் வாரம் ஒரு முறையாவது இந்த கொள் சம்பந்தப்பட்ட உணவை எடுத்துக்கொள்வோம். நோயின்றி வாழ்வோம், ஆரோக்கியம் பேணுவோம்.